அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS மாநாடு தள்ளி வைப்பு. OPS அவர்கள் கடந்த ஜூலை மாதம் 31ஆம் தேதி தனது கட்சியினுடைய உயர்மட்ட குழு ஆலோசனையை கூட்டியிருந்தார். காரணம், தொடர்ந்து பாஜகவினர் நம்மை மதிப்பதில்லை, NDA கூட்டணியில் பயணித்து வந்தாலும் கூட அவர்கள் கண்டுகொள்வதே இல்லை. பிரதமர், உள்துறை அமைச்சர் என தமிழகம் வந்தபோது கூட OPS அவர்களை சந்திக்க தொடர்ந்து முயற்சித்தார். ஆனால் அது நிறைவேறவில்லை. இனிமேலும் இந்த கூட்டணியில் தொடர்வதால் நமக்கான அங்கீகாரமோ மரியாதையோ கிடைக்காது. எனவே இந்த கூட்டணியில் தொடர வேண்டாம் என முடிவு செய்து வெளியேறினார்கள். மேலும் அந்த மாநாட்டின் பொழுது செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி மதுரையில் OPSஇன் தலைமையில் பிரம்மாண்டமான மாநாடை நடத்த திட்டமிட்டிருப்பதாக அவர்கள் அறிவித்திருந்தார்கள். ஆனால் திடீரென அந்த மாநாடு தள்ளி வைக்கப்படுவதாக நேற்று OPS அணியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. OPS அதிமுகவிலிருந்து பிரிந்த பின்பு அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு அணியை நடத்தி வருகிறார். இவரோடு வைத்திலிங்கம், மனோச் பாண்டியன், வெல்லமண்டி நடராஜன், ஐயப்பன் போன்றோர்கள் தொடர்ந்து பயணித்து வருகிறார்கள். OPSஇன் தொண்டர்களை மகிழ்ச்சிப்படுத்தவும் மேலும் தனது ஆதரவாளர்களை தனது இருப்பை தக்க வைத்துக் கொள்ளவும் இதற்கான ஒரு பெரிய மாநாடை நடத்த திட்டமிட்டிருந்தார். ஆனால் OPSஇன் இந்த மாநாடு தள்ளி வைப்பு என்பது அவரது தொண்டர்களுக்கும் மற்றும் ஒரு சில முக்கிய தலைவர்களுக்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. மாநாடு தள்ளி வைக்கப்பட்டதற்கான காரணமாக அறிவிக்கப்பட்டது, தேர்தலுக்கு இன்னும் 8 மாதங்கள் இருக்கிறது, அதற்குள்ளாக நாம் யாரோடு கூட்டணி என்பதை அறிவிக்க வேண்டாம். மேலும் மாநாடு நடத்துவதில் OPS அணியில் உள்ள முக்கிய இரு தலைவர்களுக்கு கருத்து வேறுபாடு நிலவுவதாகவும் கூறப்படுகிறது. NDA கூட்டணியிலிருந்து வெளியேறிய போதே வைத்திலிங்கம் அவர்கள் நாம் தொடர்ந்து NDA கூட்டணியில் இருக்கலாம், அவசரப்பட்டு வெளியேற வேண்டாம் என கருத்து தெரிவித்ததாகவும், ஆனால் மனோச் பாண்டியன், ஐயப்பன், பண்ருட்டி ராமச்சந்திரன் போன்றோர்கள் இனிமேலும் NDA கூட்டணியில் இருந்தால் நமக்கான மரியாதை கிடைக்காது என அழுத்தம் கொடுத்ததாகவும், மேலும் பல்வேறு மாவட்ட செயலாளர்களும் தொடர்ந்து நாம் NDA கூட்டணியில் இருப்பதால் தான் நம்மை கொத்தடிமை போன்று நடத்துகிறார்கள், மதிக்க தவறிவிட்டார்கள், எனவே இனிமேலும் இந்த கூட்டணியில் இருக்க வேண்டாம் என கூறியதாகவும், தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்போம் என பல்வேறு மாவட்ட செயலாளர்கள் தொடர்ந்து OPSஐ வலியுறுத்தி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தேர்தலுக்காக தற்பொழுது மாநாட்டை நடத்தும் பட்சத்தில் கூட்டணி யாரோடு என்பதை அறிவிக்க வேண்டிய கட்டாயம் OPSக்கு இருக்கிறது. எனவே தற்பொழுதே கூட்டணி தொடர்பான முடிவை அறிவித்தால் அது பிறகு சிக்கலை ஏற்படுத்தும் என ஒரு சில தலைவர்கள் கருதுவதாக கூறப்படுகிறது. மேலும் OPSஓ அல்லது வைத்தியலிங்கமோ தனி அணியாக செயல்பட விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. அவர்களது உள்ளார்ந்த எண்ணம் என்னவென்றால், மீண்டும் அதிமுகவில் தங்களை இணைத்துக் கொள்ள வேண்டும், தங்களை அதிமுக காரனாகவே மீண்டும் வடிவமைத்துக் கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். மேலும் அதிமுகவில் தங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்காத போது அதற்காக உரிமை குரல் எழுப்பினார்கள். மீண்டும் அதிமுகவில் இணைய வேண்டும் என்பதுதான் அவர்களது எண்ணமாக இருந்து வருகிறது. அப்படி இருக்கும் பொழுது தனி அணியை அறிவித்து மாநாட்டை நடத்தி கூட்டணியை அறிவித்தால் சின்னத்தை அறிவிக்க வேண்டும்.
கட்சியை அறிவிக்க வேண்டும். கட்சியை அறிவித்து விட்டால் அதிமுக தங்களுக்கு இல்லை என்று ஆகிவிடும். அதிமுகவை OPS Edappadi Palaniswami லாவகமாக கைப்பற்றிக் கொள்வார். அது நடந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் தொடர்ந்து 4 ஆண்டுகளாக போராடி வருகிறோம். இத்தனை ஆண்டுகளாக போராடிவிட்டு இறுதி நேரத்தில் தீர்ப்பு வரக்கூடிய நேரத்தில் நாம் கட்சியை நாமே வானாம் என்று கூறிவிட்டு செல்வது எப்படி என்பது போன்று ஒரு சிலர் யோசித்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால்தான் OPS மாநாடு கேன்சல் செய்யப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனால் OPSஇன் தொண்டர்கள் பல பேர் தொடர்ச்சியாக நாம் 4 ஆண்டுகள் காத்து கிடந்து விட்டோம். தொடர்ந்து அவர்களுக்கு சாதகமாகத்தான் தீர்ப்புகள் சென்று கொண்டிருக்கிறது. சூரியமூர்த்தி தொடர்ந்த ஒரே ஒரு வழக்கில் மட்டுமே எடப்பாடி பழனிசாமிக்கு எதிரான தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. இதுபோன்ற சூழ்நிலையில் நாம் இனிமேலும் பொறுமை காத்து கொண்டிருந்தால் என்ன நிகழும்? மேலும் பாஜக எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாகத்தான் செயல்படும். ஏனெனில் கட்சி அவரிடம் உள்ளது. நமக்கு ஆதரவாக செயல்பட்டிருந்தால் நம்மை கட்சியில் இணைக்க வைத்திருப்பார்கள் அல்லது நம்மையாவது சந்தித்திருப்பார்கள். இது இரண்டுமே நிகழவில்லை. அப்படி இருக்கும் பொழுது மீண்டும் நாம் கட்சியில் இணைந்து விடுவோம் என்று எப்படி எந்த நம்பிக்கையில் இருக்க முடியும்? எடப்பாடி பழனிசாமி திட்டவட்டமாக நம்மை இணைக்க மாட்டேன் என கூறி வருகிறார். அப்படி இருந்தும் நாம் கட்சியில் இணைந்து விடுவோம் என்ற எந்த நம்பிக்கையில் இருக்க முடியும் என பலர் கேள்வி எழுப்பி வருவதாக கூறப்படுகிறது. நன்றி.